பதிவு செய்ய வாய்ப்பளித்த இவ்வியக்கத்துடைய தலைவர் வழக்கறிஞர் வையா அவர்களுக்கும் நன்றி கூறிக்கொண்டு ஒரு சில கருத்துக்களை மட்டும் நான் எடுத்து வைக்க முன்வரை நினைக்கின்றேன். எப்படி என்றால், தமிழகத்திலே பல்வேறு காலகட்டங்களிலே பல்வேறு ஜாதி கலவரங்கள்லாம் நடந்திருக்கின்றன. அதையெல்லாம் நாம் கவனமாக கையாண்டு இந்த தமிழ் சாதிகளுக்குள் எந்த விதமான ஒரு மன கருத்து வேறுபாடுகள் இருக்கக்கூடாது, மன கசப்புகள் இருக்கக்கூடாது, தமிழ் சமூகம் ஒற்றுமையோடு வாழ வேண்டும், தமிழர்கள் ஆட்சி அதிகாரத்திலே பங்கு கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திற்காக நாம் ஒரு சில உரிமைகளை நாம் உயர்வாக தூக்கி பிடித்து கோஷங்களை எழுப்பினோம், போராட்டம் பண்ணினோம். சட்டத்திற்கு உட்பட்டு அனைத்து விதமான போராட்டங்களையும் கையில் எடுத்து அதை நாம் வெற்றி கண்டோம். ஒரு சில காரணங்களுக்காக நாம் தீவிரவாதிகளாகவோ தீவிரமாக செயல்படுவதையோ நாம் வேண்டாம் என்று தமிழ் சமூகம் ஒற்றுமையுடன் வாழ வேண்டும், எதிர்காலத்திலே தமிழகத்திலே தமிழர்கள் ஆள வேண்டும், நமக்குள் இருக்கக்கூடிய பகைகளும் இருக்கக்கூடாது என்ற நல்ல நோக்கத்திற்காக இந்த சமூகம் தென் மாவட்டங்களில் நடைபெறுகின்ற இந்த கண்டன இந்த படுகொலைகளை அறிந்திருந்தும் அதை தக்க நேரத்திலே நாம் அவர்கள் கேட்டால் போல நாம் பதிலை கொடுத்தோம் என்றால் தமிழகத்திலே ஒரு அமைதியான ஒரு சூழல் உருவாகாது என்பது அந்த சமூகம் மீண்டும் ஒரு கலவர பூமியாக மாறிவிடக் கூடாது என்பதற்காகவே நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டு காலமாக நாங்கள் களப்பணியாற்ற நாங்கள் எல்லாம் இந்த அமைதியாக இருக்கின்றோம் என்றால் இந்த தமிழ் சமூகம் மீண்டும் ஒரு கலவர பூமியாக மாறக்கூடாது, நமக்குள்ளே ஒரு ஒற்றுமை வளர வேண்டும், அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்ற நல்ல நோக்கத்துக்காக இருக்கின்றோம் என்பதை இந்த தமிழக அரசும் இங்க இருக்கும் காவல்துறையிலும் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இங்கே தென் மாவட்டத்தில் நடந்த படுகொலைகள் என்பது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் மீது நடத்தப்பட்ட திட்டமிட்ட ஒரு சதி செயல். இந்த சதி செயல் எங்கு உருவாகியது என்பது இந்த ஆட்சியாளர்களுக்கு, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியாளருக்கு நன்கு அறிவார்கள். மதுரை காவல்துறையில் நன்கு அறிவார்கள், தமிழக காவல்துறை நன்கு அறிவார்கள். இதை யார் திட்டமிட்டார்கள் என்பதை நீங்கள் நன்கு அறிவீர்கள். ஆனாலும் நீங்கள் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். ஏன் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால், இந்த சமூகத்தினுடைய கோரிக்கையான பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையையும் இம்மானுவேல் சேகரனார் அவர்களுடைய நூற்றாண்டு விழா அரசு விழாவாக அறிவிக்க வேண்டும் என்பது போன்ற கோரிக்கைகளை மறுதளிக்க வேண்டும், இவர்களை எழுச்சி வர விடக்கூடாது என்ற ஒரு திட்டமிட்ட சதி திட்டத்தோடு இங்கே தமிழக ஆட்சியாளர்கள், அதிகாரிகள், காவல்துறை நண்பர்கள் நீங்கள் எல்லாம் இந்த சமூகத்துக்கு எதிராக செயல்படுகிறீர்கள் என்று இந்த நேரத்தில் நான் குற்றம் சாட்டுவதற்கு நான் கடமைப்பட்டுள்ளேன். ஏனென்றால் உங்களுக்கு நன்றாக தெரியும், யார் யாரெல்லாம் இந்த படுகொலைகளுக்கு மூல காரணமானவர்கள் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். யாரெல்லாம் இந்த படுகொலைகளுக்கு சதிகாரர்கள் என்பது தெரியும். தெரிந்திருந்தும் நீங்கள் கண்டும் காணாமல் இருக்கிறீர்கள் இருக்கின்ற பொழுது உண்மையிலே நீங்கள் சட்டத்தின் ஆட்சி அங்கே நடக்கின்றதா அல்லது ஒரு ஸ்டாலினுடைய ஆட்சி நடக்கிறதா என்ற ஒரு கேள்வி இங்கே தமிழர்கள் மத்தியிலே ஏற்படுகின்றது. எனவே காவல்துறையானது உங்களிடம் இருக்கின்ற அத்தனை வகையான உளவு பிரிவுகள் இருக்கிறது, இன்டெலிஜென்ஸ் செக்ஷன் இருக்கின்றது, ஐபி இருக்கின்றது, கியூபி இருக்கின்றது, சிபிசிஐடி இருக்கின்றது, எத்தனை மத்திய அரசுடைய உளவு பிரிவுகள் இருக்கின்றது, மாநில அரசுடைய உளவு பிரிவுகள் இருக்கின்றது. அத்தனை உளவு பிரிவுகளையும் நீங்கள் முறையாக நீங்கள் கையாண்டீர்கள் என்றால் இந்த ஒரு படுகொலைகள் நடப்பதை தடுக்க முடியும். ஆனால் இந்த அரசு இந்த தேவேந்திர வேளாளர் சமூகத்தை நீங்கள் ஒடுக்க வேண்டும், இவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை கொடுக்க விடக்கூடாது என்ற ஒரு சதித்திட்டத்தின் காரணமாகவே நீங்கள் குற்றவாளிகளுக்கு துணை நின்று, இந்த ஆட்சியாளர்கள் துணை நின்று, இந்த அதிகாரிகள் துணை நின்று இந்த சமூகத்தை ஒடுக்க வேண்டும் என்று நினைப்பதை இந்த நேரத்தில் நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம். ஏனென்றால் எங்கள் இறப்பு உயிரிழப்பு என்பது பெரிய காரியம் அல்ல. உயிரை பிறந்தால், ஒரு மனிதன் பிறந்தால் ஒரு இறப்பு என்பது நிச்சயம், அது மாற்று கருத்து எதுவும் கிடையாது. ஆனால் தன்னுடைய உயிர் இழப்பு என்பது இந்த சமூகத்துடைய நலனுக்காக, தமிழ் சமூகத்துடைய நலனுக்காக எத்தனையோ பேர் உயிர்களை இழந்திருக்கின்றார்கள், தியாகம் செய்திருக்கின்றார்கள். அவர்களெல்லாம் உயிரோடு இருந்திருப்பார்களே ஆனால் இத்தகைய ஒரு மாற்றம், சமூக மாற்றம் இப்போது கிடைத்திருக்காது. ஆனால் அவர்களெல்லாம் தங்களுடைய இன்னுயிர்களை அவர்கள் துறந்தார்கள் என்றால் எதிர்கால சமூகம் சுதந்திரமாகவும் ஆட்சி அதிகாரத்தை வாழ வேண்டும் என்ற ஒரு நல்ல உயர்ந்த நோக்கத்திற்காக அவர்கள் தங்களுடைய உயிர்களை இழந்திருக்கின்றார்கள். வாழக்கோட்டை சுப்புடைய இழப்பு எப்படியாப்பட்ட இழப்பு, அண்ணன் அமர்நாதுடைய இழப்பு எப்படி, அண்ணன் பசுபதி பாண்டியோட இழப்பு எப்படி, அண்ணனுடைய தம்பி ராமர் பாண்டியன் உயிரிழப்பு, அதாவது இவர்களெல்லாம் சமூகத்துக்கு ஒரு அரணாக இருந்தவர்கள். இவர்களெல்லாம் நாம் இழந்து விட்டோம் என்று நினைக்கின்ற பொழுது உள்ளபடியே மீண்டும் நாம் ஒரு கலவரத்தை நடத்தித்தான் ஆக வேண்டுமா என்று ஒரு நேரம் என்று எண்ணுகின்ற பொழுது எதிர்கால இளைஞர்கள் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துக்காக நாம் எல்லாம் அமைதியாக இருக்கின்றோம். எனவே நாம் 96 2000 ஆண்டு ஆண்டில் நடந்தது போல மீண்டும் அந்த ஒரு நிலைமை நிகழ்வை ஏற்படுத்த வேண்டும் என்று அரசு நினைத்தால் அது ஒரு சரியான நிகழ்வாக இருக்காது. எனவே இந்த ஆட்சியாளர்களுக்கு, காவல்துறையினருக்கு நான் கேட்டுக்கொள்ள வேண்டிய ஒரு வேண்டுகோள் வைக்கின்ற வேண்டுகோள் என்னவென்றால், நீங்கள் இந்த கொலையை, ராமர் பாண்டியர் கொலையை நீங்கள் முன்பே தடுத்திருக்க முடியும். அதை தடுப்பதற்கு இந்த அரசு தவறிவிட்டது. ஏனென்றால் தம்பி ராமர் பாண்டியன் எத்தகைய ஒரு நேர்மையானவர் என்பது உங்களுக்கு தெரியும். ஆனால் அவர் மீது பலவிதமான அவதூறான செய்திகள் எல்லாம் பரப்பப்படுகிறது. ஆனால் அவர் இந்த தமிழகத்திலே, குறிப்பாக மதுரையிலே கஞ்சா வியாபாரத்தை தடை செய்ய வேண்டும் என்று செயல்பட்டவர்.
இந்த இளைஞர்கள், எதிர்கால இளைஞர்கள் எல்லாம் ஒரு கஞ்சா குடித்து கஞ்சாவின் போதையிலே அடிமையாக இருக்கின்றார்கள். எதிர்கால இளைஞர்களுடைய வாழ்வு பாழாக்கப்படுகிறது என்பதெல்லாம் காவல்துறையிடமே சென்று அங்கே இதெல்லாம் தடை செய்யுங்கள் என்று வேண்டுகோள் வைத்திருக்கின்றார். இந்த சமூகம் முன்னேற வேண்டும், இந்த சமூகம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று அரும்பாடுபட்டிருக்கின்றார். அப்படியாப்பட்ட ஒரு தம்பியை இழந்து நாங்கள் உள்ளபடியே மிகவும் ஒரு கண்ணீர் வடிக்கின்றோம் என்றால் இந்த சமூகத்துடைய எதிர்காலத்தை நீங்கள் உழைத்து விட வேண்டும், தடுத்து விட வேண்டும் என்று ஆட்சியாளர்களும் ஆதிக்க ஜாதி வெறி கொண்ட அதிகாரிகள் இந்த அரசில் அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால் இத்தகைய ஒரு படுகொலைகளை நீங்கள் கண்டிக்கிறதுக்கு, தடுக்கிறதுக்கு நீங்கள் தவறிவிட்டீர்கள் என்று நான் குற்றம் சாட்டுகிறேன். எனவே காவல்துறை அதிகாரிகளும் ஆட்சியாளர்களும் இத்தகைய ஒரு எதிர்காலத்தில் இத்தகைய ஒரு கொடுமைகள் நடக்காத வண்ணமாக நீங்கள் முன்னேற்பாடு செய்து கொள்ள வேண்டும். அதாவது உங்களுடைய நுண்ணறிவு பிரிவை பயன்படுத்தி இத்தகைய ஒரு கொடுமைகளை நடப்பதை நீங்கள் தடுக்க வேண்டும் என்ற நேரத்தை நான் கூறிக்கொள்கிறேன். ஏனென்றால் இத்தகைய ஒரு நிலையை நீங்கள் தடுக்க முயற்சி எடுக்கவில்லை என்றால் அதை எம் இன சகோதரர்கள், இளைஞர்கள், தமிழ் சொந்தங்கள், இந்த தமிழகத்தில் வாழ்கின்ற அனைத்து தமிழ் சொந்தங்களும் நாங்கள் அதை சட்டத்தை கையில் எடுத்தால் அது முறையாக இருக்காது. அது இப்படி எடுக்கும் பொழுது இந்த அரசை செயலற்றதாக நாங்கள் அறிவிக்க வேண்டும். எனவே ஆட்சியாளர்கள் நீங்கள் இந்த நாட்டை ஆள்வதற்கு தகுதியற்றவர்கள் ஆகிவிட்டீர்கள் என்று நாங்கள் உங்கள் குற்றம் சொல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படும். எனவே ஆட்சியாளர்கள், அதிகாரிகள், அதுவும் நுண்ணறிவு பிரிவிலே செயல்படுகின்ற அதிகாரிகள், நீங்கள் நல்லபடியாக உண்மையிலேயே இந்த சதித்திட்டங்களை முறியடிக்கிறதுக்கு நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த படுகொலைகள் இனிமேல் தமிழகத்திலே நடைபெறாமல் இருக்க நாமெல்லாம் ஒற்றுமையுடனும் புத்திசாலித்தனமாகவும் நாம் செயல்படுவோம். நாம் எதிர்காலத்தில் இந்த ஒரு கொலைகள் நாம் நடக்காத வண்ணமாக தடுக்க வேண்டும், தடுக்கப்பட வேண்டும். நாம் இதற்கெல்லாம் உறுதுணையாக, அரசுக்கு உறுதுணையாக இருப்போம். நீங்கள் முறையாக செயல்படுகின்ற பொழுது நீங்கள் அரசு அதிகாரிகள் முறையாக செயல்படவில்லை என்றால் எங்களை நாங்கள் இறங்கி அந்த சட்டத்தை கையெடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்ட வேண்டாம் என்பதை அந்த நேரத்தை உங்கள் நான் பணிவன்போடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். எனவே.